Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்திங்கன்னா தொடர் மழை காரணமாக நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியலை. அதுவும் போக பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெய்கிறதுனால நமக்கு மாடுகளை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடுது. ஏன்னா மழையில் வெளியே எங்கேயும் மாட்டை கட்ட முடியாது. செட்டை மாறி மாறி க்ளீன் பண்ண, மாடுகளுக்கு தீவனம் இருக்கா ஆடுகளுக்கு தீவனம் இருக்கா அப்படிங்கிறதுனால கண்டினியூ வீடியோ போட முடியலை. இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக இருக்குது. கண்டிப்பாக நாளையிலேருந்து தொடர்ந்து வீடியோ வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து விதைக்கரணை நம்மகிட்ட இருக்குது. முதல் தரமானது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு மாதம் முடிஞ்சு நூறு நாள் ஆகுது. இந்த கரணை நம்ம வந்து மேலே உள்ள தொகையை ஃபுல்லாத்தையும் வெட்டிட்டோம். கீழே உள்ள தண்டு மட்டும் இருக்குது. யாரும் தேவைப்படுறவங்களுக்கு வெட்டி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தேவைக்கு வேணால் வெட்டி ஊனிக்கலாங்கிறக்காண்டி வச்சுருக்கோம். நம்ம தேவைப்படாவிட்டால் அப்படி தழுத்து மேலே உள்ள இதில் வந்து தழுத்து வந்துக்கும்.